பிரசன்னம் போட்டு பார்த்தா மதுரை மீனாட்சிக்கு ஏதோ பாக்கி இருக்கிற மாதிரி காட்டுறது.
ம்.
பிரசன்னம் பார்க்கறதுக்கு ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அவங்க திருப்பி 3 மாசம் கழிச்சு தான் என்கிட்ட கேட்க கேள்வி வரணும். மிக மிக தப்பு. உப்பை வந்து தண்ணியில கொட்டி ஃப்ளோர்ல துடைக்கிறது, உப்பு கால் படக்கூடாது. வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கிற சிவனுக்கு வஸ்திரமும் அம்பாளுக்கும் புடவையும் அந்த நந்திக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்க சொல்லி அவங்க kuladeivam உத்தரவு கொடுத்தாங்க.
ம். ம். மேடம் இப்போ வர்றாங்க. அவங்களுக்கு இந்த முறையில தான் பார்க்கணுங்கிறத நீங்க எப்படி தீர்மானம் பண்ணுவீங்க? சோழி அந்த மாரி தாம்பூலம் அத எப்படி தீர்மானம் பண்ணுவீங்க?
நேரா வர்றவங்களுக்கு சோழி தான், சோழி தான்.
ம். நேரா வந்தா சோழி தான். ம்.
இப்போ வெளிநாட்டுல இருந்து பேசுறாங்கன்னா தீபம் தான்.
ம். Okay, okay. ம்.
ஏதான பரிகாரம் தேடணும்னா தாம்பூலம் தான், அவங்க கொண்டு வர தாம்பூலம் தான்.
ஓ! தாம்பூலம் தான். இந்த மாதிரி வந்து நீங்க பிரசன்னம் பார்த்து சொல்லி நடந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து வெளியில சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான அற்புதங்கள் ஏதாவது உங்களுடைய லைஃப்ல இருந்து சொல்ல முடியுமா?
நிறைய இருக்கு. எனக்கு டெஸ்டிமோனியல் அவங்க லெட்டர் எழுதியிருந்தே இருக்கு.
ம்.
ஸோ நம்புறது நம்பாது நம்மளுடைய விஷயம்னு வச்சுக்கோங்க.
அது அது தனிப்பட்ட விஷயம்.
ஆனால் இப்போ எனக்கு வந்து முரளிதரன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாங்க, 2011ன்னு நினைக்கிறேன்.
ம். சரி.
அவர் வந்து அவங்க பையனுக்கு விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க வச்சுருக்காங்க, வேலை கிடைக்கலன்னு.
ம். ம், ம்.
அப்போல்லாம் 2011 விஷுவல் கம்யூனிகேஷன் ரொம்ப ஹாட் கேக், அவ்வளோ சீக்கிரம் யாரும் அவ்வளோ கோர்ஸ் எடுக்க மாட்டாங்க.
ம். ம், ம். ம்.
அப்படி எடுத்தால் நல்ல மீடியாவில் ஒரு நல்ல போஸ்ட் கிடச்சிடும்.
ம்.
கிடைக்கலன்னு வந்தாங்க. பிரசன்னம் போட்டு பார்த்தா மதுரை மீனாட்சிக்கு ஏதோ பாக்கி இருக்கிற மாதிரி காட்டுறது.
ம். ஓ!
அவர்கிட்ட நான் கேட்குறேன், உங்களோட பூர்வீகம் என்ன?
ம்.
மதுரை தான் மேடம்.
ம்.
மீனாட்சிக்கு எதான வேண்டுதல் பாக்கி இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், கொஞ்சம் உங்களை பற்றி சொல்லுங்களேன்னு விவரமாக கேட்குறப்போ அப்போ அவர் சொன்னது, மதுரையிலேருந்து மேரேஜ் ஆன உடனே சென்னைக்கு வேலை விஷயமா வரப்போகிறார்.
ம். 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 ம்.
அன்னைக்கு மதுரை மீனாட்சி கிட்டக்க நான் சென்னைக்கு குடி போயிருந்துருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சதுன்னா ஒரு மாதம் சம்பளம் உன் உண்டியில கொண்டாந்து சமர்ப்பிக்கிறேன்னு வேண்டியிருக்கார்.
ஓ! அவரே வேண்டியிருக்காரு. ம்.
இங்கே வந்துட்டாரு. இங்கே வந்து ஐஓசியில் அவருக்கு வேலை கிடைச்சது.
ம்.
மதுரைக்கு போயிட்டே இருக்கிறாரு, வந்துட்டே இருக்காரு. எல்லா நல்ல வித காரியங்களுக்கும் மீனாட்சிக்கு பண்ண வேண்டிய முக்கியத்துவம் இது அவர் மறந்துட்டார்.
ஓ! ம், ம், ம்.
அந்த மறக்கிறதுலேயே ஒரு ரீசன் இருக்கும். தெய்வம் வந்து நம்மளை மறக்க வச்சு பார்க்குதுன்னா அது ஒரு ரீசன் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவருக்கு குழந்தை டிலே ஆச்சு.
ம், ம்.
இந்த காணிக்கை அவ வாங்கிட்டான்னா அந்த குழந்தைய கொடுத்துருக்கணும்.
ஓ!
ஆனால் அப்படி குழந்தைய கொடுத்துருந்தாருன்னா அவருக்கு அந்த குழந்தை தங்கியிருக்காது.
ஓ!
ஸோ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போக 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 எங்களுக்கு சூஷ்மம் தெரியும்.
ம், ம், ம்.
என்ன ஸோ அப்படி குழந்தைய நல்லா படிக்க வச்சு எல்லாம் சரி, இன்னைக்கு வேலை இல்லைன்னு வர்றப்போ சரி சார் நல்லா யோசிச்சு பாருங்க சார்.
ம்.
முதல்ல அவர் ஒத்துக்கலை, எதுவுமே இல்லை மேடம்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
வீட்டுக்கு போய் 4 நாள் கழிச்சு, மேடம் நான் இப்போதான் ஞாபகம் வருது எனக்கு, நான் ஒரு மாதம் சம்பளம் போடுறேன்னு வேண்டினேன் சார், அந்த ஒரு மாதம் சம்பளம் போட்டுடுங்க சார், உங்கள் பையனுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிப்பாங்க சார் சொன்னேன்.
ம். ம். அடடா! <laughs> ம். ம்.
சொல்கிறப்ப என்னாச்சுன்னா, ஒரு ஜஸ்ட்டு உங்களுக்கு மாத்திரம் தெரிஞ்ச விஷயம் நான் எடுத்து பேசிட்டேன்னா பிரசன்ன ஜோதிடர் என்ற நிலை போய் ஒரு அந்யோன்யமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும்.
ம். ம். ஆ, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
அது வர்றப்போ, அம்மா எப்படிம்மா பண்றது?
ம். ம்.
ஒரு மாசம் சம்பளம்னா அன்னைக்கு நான் வர்றப்போ 160 ரூபாய் வேணும்.
ம். ஆ.
நான் அதான் சொன்னேன், அன்னைக்கு வந்த 150 நீ ஒரு மாசம் சம்பளம் போடுறேன்ன, இன்னைக்கு நீ என்ன வாங்குறியோ அதை தான் போடணும்.
ம். அதுதான் கணக்கு. <laughs> அ.
அப்ப அன்னைக்கு அவர் வாங்கினது 65,000 ரூபாய் வாங்குற ஐஓசியில வந்து ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்ல இருந்தார்.
ம், ம், ம். ம்.
அதனால 65,000 போடுங்க, உங்க பையனுக்கு அதுக்கு மேலேயே சம்பளத்துல அவ வேலை கொடுப்பா, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் சொல்லி வச்ச மாதிரி போட்டாரு.
ம். ம். ம்.
சோனி டிவில இருந்து பூனே தூர்தர்ஷன் வந்து அந்த பையனுக்கு வேலை கிடைச்சு.
ம். ம்.
இது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
சூப்பர். ம்.
இன்னொன்று, ஒரு குழந்தை அம்மா பாட்டி அப்பா சின்ன குழந்தை வராங்க.
ம். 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 ம்.
அவங்க குழந்தை வந்து எது சாலிட் ஃபுட்டு சாப்பிட்டாலும் வாமிட்டிங் வருது.
ம். ஓ!
எவ்வளோ ஒரு 6 மாதம் குழந்தை, 6 மாதம் நம்ம சாதம் ஊட்டிடுவோம் இல்லையா, அதனால அந்த மாதிரி வந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்கிட்ட வந்து குழந்தைக்கு நான் நிறைய டாக்டர்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு நான் பார்க்காத டாக்டர் இல்லை, இதுக்கு என்ன பரிகாரம் இருக்குன்னு சொல்லுங்க செய்கிறேன்னு சொல்லி போடுறப்போ வந்து குருவாயூரப்பனும் துலாபாரமும் தெரிஞ்சு.
ம். ம். ஓ!
சரி, இப்போ வந்து இது துலாபாரம் குழந்தைய கொடுக்க சொல்றதா இல்லை துலாபாரத்தை வேண்டின்னு இருக்காங்களான்றது உங்களுக்கு டவுட் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ கிளைண்ட்டோட உட்காந்து பேசுகிறப்போ அது கிளியரன்ஸ் கிடைக்கும்.
ம்.
ஸோ அது பேசுறதுக்குள்ளான இன்னர் வாய்ஸ் தான் எனக்கு சொல்றது.
ஓகே.
இது வேண்டிக்க, இது நடத்த வேண்டியதில்லை, கொஞ்சம் பேசுன்னு சொல்லும், இன்னும் கொஞ்சம் பேசுன்னு சொல்லும்.
ம். ம். ம்.
அப்படி பேசுகிறப்போ அவங்க பையன் இதே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு சரியில்லாத இருக்கிற நேரத்தில் குருவாயூரப்பனுக்கு பால் சாதம் வெள்ளி கிண்ணத்துல குருவாயூர்ல ஊட்டி அவங்க பிள்ளைக்கு அந்த கிண்ணத்தை குருவாயூர் உண்டியில போடுறேன்னு வேண்டின்னு இருக்காங்க.
ம். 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 ஓ! சரி. ஆ.
அவங்களும் மறந்துட்டாங்க.
<laughs> ம்.
இப்ப கரெக்டா அதே பிரச்சனை பேரனுக்கு வர்றப்போ இது விதி வம்சாதாரி அப்படி வரும்.
ம். ம். ம்.
அந்த குருவாயூர் அப்பனுக்கு இவங்க பண்ணிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
உள்ள சார்ட் எடுத்து உள்ள டீப்பா உள்ள போனோம்னா இந்த வம்சாதாரத்துல முதல் ஒரு வருஷம் சாலிட் ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி இல்லாத வம்சாதாரங்களா இருக்காங்க.
ம். ம். ஓ!
அப்ப நான் சொன்னேன், அம்மா நீங்க ஒரு வாட்டி கூட்டுன்னு போயிட்டு பண்ணிடுங்கம்மான்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
முதல்ல போய் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க.
ம்.
ஒரு 2 நாள்ல ஜெயா டிவில வந்து நாராயணியும் படிச்சுட்டு இருக்காங்க யாரோ.
ஓ! சரி.
இந்த குழந்தை அவங்க அப்பா தட்டுல இருந்து இட்லி எடுத்து எடுத்து சாப்பிட்டுருக்கான்.
ம். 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 ஏய்!
வாமிட்டிங் வரல.
வரல. ஆ.
அந்த பாட்டியம்மா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு, அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் நான் கொடுக்குறேம்மா, இப்போ என் பேரன் சாப்பிட்றான் ஒன்றும் ஆகலைம்மா, நான் கொடுக்குறேம்மா சொல்லிட்டு 32 வயசு குழந்தைக்கு வெள்ளி கிண்ணத்துல பால் சாதம் ஊட்டி என்ன அந்த கிண்ணத்தை குருவார்.
ம். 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 ஆ.
இது வந்து கிருஷ்ணர்கிட்ட இல்லாத ஒன்றும் நம்ம கிட்ட இல்லை.
கிடையாது. அ.
ஏன்னா நம்ம தானே சார் வேண்டின்றோம், நான் வெள்ளி கிண்ணம் போடுறேன்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா.
முதல்ல உங்களுடைய டிவி மூலியமா நான் தெரியப்படுத்துகிறது, முதல் பரிகாரங்கள் வந்து எளிமையா வேண்டிக்கணும்.
ம். ம்.
தங்கத்தேர் இழுக்கிறேன், மாங்கல்யம் போடுறேன், திருமாங்கல்யம் போடுறேன், இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்கணும்.
ம். ம். ம்.
எளிமையா உங்களால் முடிஞ்சது நமஸ்காரம் பண்றது, விளக்கு போடுறது, பிரதட்சணம் பண்றது, உங்களால் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
கண்ணீரை வர வைக்க முடியும், சந்தோஷத்தை சிரிப்பு மூலியமா சொல்ல முடியும்.
ம். அப்படிதான்.
இதுக்கு தான் வேண்டிக்கணும், இதுக்கு மேல வேண்டிக்க கூடாது.
ம். ம். ம்.
அந்த எளிய பரிகாரங்கள் பண்ணீங்கன்னாவே போதும். இந்த மாதிரி பண்றப்பதான் நம்ம மறந்து போறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ மறந்ததை பறிக்கிறான். இப்ப ஏழுமலையான் கிட்ட நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா போறோம், அவருக்கு வேண்டின்றோம்னா போடலைன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு.
ம். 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 ஆமா.
அதே மாதிரிதான் எல்லாருக்கிட்டையும்.
ஏன்னா இந்த பரிகாரங்கள் அப்படின்னு வந்தாலே எல்லாருக்குமே ஒரு என்ன ஒரு நம்ம வேண்டிக்கிறப்போ பிரச்சனை இருக்கிறப்ப வேண்டிக்கிறது வேற மாதிரி. அந்த அவசரத்துல நம்ம வேண்டிக்கிறது என்ன வேணா வேண்டின்றோம். ஆனா அது சரியாயிடுச்சு, பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னா அப்படி கொஞ்சம் நாளாக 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 சரி அப்புறம் பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு தள்ளி போடுறதே நம்மளோட ஒரு பெரிய வேலை. நிறைய பேர் அப்படிதான் பண்றோம்.
என்கிட்ட வந்து பிரசன்னம் பார்க்கறதுக்கு ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அவங்க திருப்பி 3 மாசம் கழிச்சு தான் என்கிட்ட கேட்க கேள்வி வரணும், உடனே வரக்கூடாது.
ஓ! வரக்கூடாது.
ஏன்னா அவங்க குலதெய்வத்தை ஒரு வாட்டி நான் கூப்பிட்டேன்னா 3 மாசம் கழிச்சு திருப்பி அந்த தெய்வத்தை நான் கூப்பிடுறது எனக்கு அருகதை இருக்கு.
புரியுது.
90 நாட்கள் கழியணும், அப்பதான் வரணும்.
ம். புரியுது. ம்.
அவ சொல்லி அனுப்பிச்சேன்.
ம்.
இந்த நவராத்திரிக்கு பண்ணாங்க. அடுத்த நவராத்திரிக்கு அவங்களுக்கு பொன் குழந்தை. ஆனால் நான் முதல்லயே சொல்லிட்டேன், குழந்தை பிறக்கும், ஆனால் வம்ச விருத்திக்கு இருக்காது.
ஓ! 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 ம். Okay, okay. ம், ம், ம்.
பெண் குழந்தை பிறந்தா நமக்கு வம்ச விருத்தி இல்லையே, அது இன்னொரு ஆத்துக்கு போகிற குழந்தை தானே.
ஆமா, ஆமா. யாருக்கோ ஒரு இன்னொரு வீட்டுக்கு தான். ஆமா. ம், ம், ம்.
அவ்வளோதான்.
அம்மா ஆக்சுவலா இவ்வளோ பரிகாரங்கள், இவ்வளோ இதெல்லாம் சொல்றீங்க. எனக்கு ரொம்ப அடிப்படையில ஒரு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. பரிகாரம் இப்ப நம்ம கர்மாவினால தான் இந்த பிறப்பு, இதுல நடக்கிற எல்லாமே, நம்ம சம்பவங்கள் எல்லாமே, நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே கர்மாவால தான் அப்படின்னு சொல்லி நாம வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நம்மளும் நம்புறோம். என்ன பாவம் பண்ணோமோன்னு. அப்படிப்பட்ட கர்மாவை இந்த பிறவியில செய்யக்கூடிய பரிகாரங்கள் போக்கிடுமா?
இப்போ வந்து நீங்கள் அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கீங்க.
ஆமா.
இப்போ நம்ம பேங்க்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும், அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
ம்.
ஆனால் நம்ம கர்மால எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
நல்ல கர்மாவும் இருக்குது, கெட்ட கர்மாவும் இருக்குது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கெட்ட கர்மா இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, நல்ல கர்மா இவ்வளோ தான் இருக்குன்னா, முதல்ல உங்கள் ஜாதகமே ப்ரீவியஸ் ஜென்மால நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த ஜென்மாவை எதுக்கு எடுத்திருக்கீங்கன்ற சார்ட் தான் அது.
ம். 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 ம்.
இப்போ ஒரு வேலைக்கு போகிறப்ப நம்ம சிவி எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான்.
புரியுது.
அதை வச்சு பார்க்குறப்போ இன்னைக்கு இது நேத்தி கணக்கு, இதுவும் நேத்தி கணக்கு.
ம். ம். ம், ம், ம்.
ஒன்று இதை குறைக்கணும், இல்லைன்னா இதை ஏற்றணும்.
ம். கூட்டணும்.
இது குறைக்க முடியாது, இதை ஏற்றினா இது இறங்கிடும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, கடன் உங்ககிட்ட இல்லை, அவன் எப்போ கேட்பானோ எப்போ கேட்பானோ எப்போ கேட்பானோன்னு ஒரு தாட் ஓடிண்டே இருக்கும்.
ஓ! ம். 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 ம், ம்.
உங்களுக்கு சடனா இந்த தாட்டை ஆனால் கொடுக்கணும்னு என்ன இருக்கு உங்களுக்கு?
ம். ம், ம்.
இல்லை, கொடுக்கணுன்ட்டு எண்ணம் இருக்கு, ஆனால் இல்லை.
ம். ம்.
அந்த உங்க எண்ணம் புண்ணியகர்மா.
ஓகே.
அப்போ ஆண்டவன் அதுக்கு வழிவகுத்து கொடுப்பான்.
ம், ம், ம்.
அப்போ இந்த கொடுக்கணுன்ற கர்மா உங்களுக்கு 1 கோடி வந்துருத்துன்னா இந்த 1 லட்சம் உங்க கண்ணுக்கு தெரியாது இல்லை,
ம். ம். தெரியவே தெரியாது. காணாம.
தெரியாது இல்லை.
ஆமா. தெரியாது.
ஆனா அது அங்க இருக்கு
இருக்கு. அது அப்படியே தான் இருக்கு. ஆ, ஆ.
இருக்கு. நீங்க கொடுத்தாதான் போகும்.
ஆமா, ஆமா.
இங்க கொடுக்கறது கொடுக்காதது உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து இருக்கு.
ம். ஓ! சூப்பர். Correct, correct.
நீங்க கொடுக்கணும்னு எண்ணம் படைச்சிங்க, ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துட்டான்.
ஆ. ம். ம்.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி 1 லட்சம் ரூபாய் ஒருத்தருக்கு கடன் பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒரு பெரிய இடத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது.
ம்.
உங்களுக்கு 1 lakh just like that.
ஆமா.
ஆனா அங்கதான் மாயை வேலை செய்யும்.
ம்.
பணக்கார துவாரணியில நம்ம வளர்த்துப்போம்.
ஓகே.
ஈகோ வந்துடும், கர்வம் வந்துடும், திமிர் வந்துடும், இவனை மறந்துடுவோம்.
ம், ம், ம். ம், ம், ம். ம்.
அது இன்னைக்கு உங்களுடைய செயல்பாட்டை பொறுத்து இருக்கு.
ஓகே. புரியுது. ம், ம்.
ஆனா இது வந்து இப்போ வந்து இந்த 1 லேக் உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது.
பெரிய விஷயம் இல்ல. ம்.
ஆனா கொடுக்கணுன்றது இருக்கா?
இருக்கு. குடுத்தானே ஆகணும். வாங்கிட்டோம், குடுத்தரணும்.
இது இருக்கு.
ம்.
ஆனா இந்த புண்ணிய கர்மா இது இல்லாத ஆக்குது.
ம். ம்.
ஆனா சில பரிகாரங்கள் இதை வந்து கொடுக்க வச்சு இந்த கர்மாவை டெஸ்ட்ராய்டு பண்ணிடும்.
ம். ஓ! Okay, okay.
அதனால எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நிதானம் வேணும், பொறுமை வேணும், காத்திருக்கிறது வேணும்.
ம். ம்.
குக்கர்ல வச்சு சாதம் மாட்டோம் இம்மீடியட் ரிசல்ட் வராது.
வராது.
நம்ம முழுங்கி இருக்கிறது உலக்க, சுக்கு கஷாயத்துல போகணும்னா போகாது.
<laughs> போகாது. கரெக்ட்டு.
அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
நம்ம பித்ரு தோஷத்த பத்தி எல்லாம் பேசணும் இல்லையா? இப்போ ஒரு ஃபேமிலியில ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் தம்பி. அதுல 2 பேர் நல்லா இருக்காங்க. 2 பேரும் கஷ்டப்படுறாங்க. ஒரே ஃபேமிலி தானே. அவங்களுக்கு பித்ருக்கள்னா ஒரே ஆட்கள் தானே இருக்கணும். ஏன் அவங்க கஷ்டப்படுறாங்க? இப்ப ஜோதிடர்கிட்ட போனோன்னே சொல்றாரு, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருந்தா அண்ணனும் கஷ்டப்படணும், இல்ல இன்னொருத்தரும் கஷ்டப்படணும். அப்படி இல்லாம இப்போ இவர் இன்னொருத்தர் மட்டும் கஷ்டப்படுற, ஒருத்தர் மட்டும் கஷ்டப்படுறாருன்னா இது எப்படி வேலை பார்க்குது? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
காட்டுல 4 அண்ணன் தம்பிங்க போயிட்டு இருக்காங்க.
ம்.
குறுக்கால ஒரு நல்ல பாம்பு வருது, விஷப்பாம்பு.
ம். ம்.
அண்ணன் என்ன சொல்றான்னா, டேய் பாம்புடா தடி எடுடான்னு சொன்னவன் முதல்வன், எடுக்க போனவன் ரெண்டாவதுவன்.
ம். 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 ம்.
மூணாவதவன் என்ன சொல்றான், நேடா வேண்டாம்டா, நம்ம அம்மா பூஜை பண்ற பாம்பு தான், அது நம்மளை ஒன்றும் பண்ணாது, பாட்டுக்கு அது போயிடும்னு சொல்லிடுறான்.
ம். ம்.
நாலாவதவன் பயந்து ஓடிடுவான்.
ஓ!
ம்.
இப்ப இந்த பாம்பு யாரை பகை வைக்கும்?
முதல்ல அடிக்கலாம்னு சொன்னவன. ம்.
அடிக்கலாம், அடிக்கணும் சொன்னவனை பகை வைக்கும்.
தடி எடு. ம். ம்.
தடி எடுத்துன்னு சொன்னவனை தடி எடுத்து கொடுத்தவனை பகை வைக்கும்.
ம். ம்.
அம்மா கும்பிடுறாங்க, நம்மளை ஒன்றும் பண்ணாத பாம்பை நம்பினவனை பழிக்காது,
பலிக்காது. ஆ, ஆ, ம்.
பயந்து ஓடி போனவனை பழிக்காது.
ம். ம்.
அது பாட்டுக்கு அது சிவனேன்னு தான் போயிட்டு இருந்தது.
ம். ம்.
அந்த மாதிரி இதே 4 அண்ணன் தம்பிங்க ஒரே அம்மா வயிற்றுல பிறப்பாங்க.
ம். ம்.
அப்ப 2 அண்ணன் தம்பிங்க ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டு நல்லா இருக்காங்க. இந்த 2 பேரும் ஒருத்தர் பெரியவருக்கு வந்து கல்யாணமே ஆகலை, ரெண்டாவது கல்யாணம் ஆச்சு, குழந்தை கிடையாது.
ம். ம்.
பொண்டாட்டி வந்து நோய்வாய்ப்பட்ட பொண்டாட்டி, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு செலவுக்கே போகுதுன்னா இந்த தடி எடுக்க சொன்னதுக்கும் வாழ்க்கை கிடையாது.
ம். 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 ம்.
தடி கொண்டு வந்து கொடுத்தா வாழ்க்கை இருக்கு, ஆனா அனுபவிக்கக்கூடிய யோகம் கிடையாது.
ம். கிடையாது. ஓ! புரியுது, புரியுது, புரியுது.
இப்படிதான் பிரியும்.
இது இது ரொம்ப பிராக்டிகலா ரொம்ப ஒரு, ஏன்னா இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருந்திருக்கு. ஏன் அப்படி இருக்காங்க? ஒரே அம்மா வயித்துல தானே பிறந்திருக்காங்க, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க? 2 பேரும் கஷ்டப்படுறாங்க, 2 பேர் இல்லை, ஆனா பார்த்தா ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய இவரோட வாழ்க்கையில இதை வந்து அவங்க பொருத்தி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த விளக்கத்தை.
இது அத்தனையும் எங்க குருநாதர் வந்து அப்பட்டமா எங்களுக்கு எடுத்து புரிய வச்சு ஒவ்வொரு எக்ஸாம்பிளும் 100 100 எக்ஸாம்பிள் எடுத்து கொடுத்து பண்ணது.
ம். ஓ! சூப்பர்.
நாங்க வந்து சும்மா இருக்காத எங்க குருநாதரையே டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து கண்ணு குட்டி போட்டுது.
ம். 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 ம்.
அந்த கண்ணுக்குட்டி பிறந்த நேரத்தை வச்சு கணிச்சிட்டோம்.
ம். ம்.
கணிச்சிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் காட்டி இதுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க, இதுக்கு பரிகாரம் சொன்னோம்.
ம். அ.
இப்படி எடுத்து பார்த்தோன்னா இன்னொரு 3 மணி நேரம், இன்னொரு 3 மணி நேரத்துல துள்ளி குதிச்சுண்டு மடியை முட்டை போகுது அண்ணார்.
ம். <laughs>
அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு குரு சொன்ன ரீசன் தான் இது.
அ.
இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்தது.
ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதை நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் எடுத்து சொல்லும் போதுதான் எங்களுக்கு புரியுது அது. ஆமா, நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்கிற எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயத்த கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்குமே இன்னைக்கு தேவை வந்து செல்வம் தான். மகாலட்சுமி கடாட்சம் வேணும். என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் செல்வ வளம் சேரும்? இந்த வெள்ளிக்கிழமை எல்லாம் உப்பு வாங்குறது, செய்யறது, வீட்டுல உப்பு வைக்கிறது அப்படிங்கிற வச்சோம்னா நல்லா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல எல்லாம் வந்து இந்த உப்பு வச்சு தொடச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா செல்வ வளம் வரும், நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சரியா? எப்படிப்பட்ட பரிகாரம் செய்தால் லக்ஷ்மி கடாட்சத்தை அடையலாம்?
மிக மிக தப்பு உப்பை வந்து தண்ணியில கொட்டி ஃப்ளோர்ல துடைக்கிறது. உப்பு கால் படக்கூடாது.
ஓ!
உப்புக்கு திருஷ்டி எடுக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய சக்தியே இருக்கு.
ம்.
அது தப்பிதமா புரிஞ்சுண்டு தரையில கொட்டுறாங்க, அது கொட்டக்கூடாது, தப்பு.
ம். ஓ! சரி, சரி.
நெக்ஸ்ட் அந்த காலத்துல வந்து நமக்கு உப்பு வந்து வெள்ளிக்கிழமை வாசல்ல வருவோம் உப்பு விற்கிறோம்.
ம். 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 ம்.
காலையில 6 மணிக்கு சுக்கிர ஓரையில வாங்குவோம்.
ம்.
அதெல்லாம் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்னைக்கு குடும்பம் சுருங்கிடுது. 1 கிலோ உப்பு வாங்கினா 3 மாசம் வச்சுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப கல் உப்பை யார் பயன்படுத்துறாங்க? கிடையாது.
யாரும் இல்ல. ம்.
சால்ட்டுன்னு வந்துட்டு, அயோடின் சால்ட்டு, அந்த சால்ட்டு, இந்த சால்ட்டுன்னு வந்துட்டு.
ம்.
இதுக்கு எளிய பரிகாரம் ஒன்று இருக்கு.
ம்.
நமக்கு எல்லாருக்குமே லக்ஷ்மி கட்டாட்சம் தேவை.
தேவைதான். ஆமா.
லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகணுன்றான், 40,000 வேலை செய்வ, 80,000 வாங்கணும், எல்லாருக்குமே தேவை.
ம். ம். எல்லாருக்குமே தேவை. ம்.
அதுக்கு பண்ண வேண்டிய பரிகாரம் முறையை எப்படி பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஓரை 3 வேளை வரும்.
ம். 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 ம்.
காலையில, மத்தியானம், சாயந்தரம் வரும்.
இரவு. ம்.
அந்த குரு ஓரையில ஒரு சின்ன மடக்குல ஒரு பிடி உப்பை போட்டு அது மேல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும்.
ம். ம். சரி.
நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சிடணும்.
ம்.
அது அதுவாக அணையணும், நம்மெல்லாம் போய் அமர்த்தக்கூடாது. மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காத்தால 6-7 சுக்கிர ஓரை.
ம்.
அந்த நேரத்துல அந்த விளக்கை எடுத்து வச்சுட்டு அந்த உப்பை வந்து நம்ம புழங்குறது ஜாடியில போட்டுக்கணும்.
ம். ஓகே.
அந்த உப்பு ஜாடின்றது ஒன்று மண்ணுல செஞ்சதா இருக்கணும், இல்லைன்னா மரத்துல செஞ்சதா இருக்கணும்.
ம். ம்.
அந்த ஈரத்தன்மையை தக்க வச்சுக்கும்.
அது இது ஓ! புரியுது, புரியுது.
அந்த உப்பு நம்ம பயன்படுத்தணும்.
ம். ம்.
அதுதான் அந்த இப்போ நம்ம வாங்கி கொட்ட முடியல, அதுக்கு இது ஒரு எளிய பரிகாரம்.
ம். ம். ம்.
ஒரு பிடி உப்பு, எஜமானி கையால ஒரு பிடி உப்பு, எஜமானரால கிடையாது, எஜமானி கையால ஒரு பிடி உப்பு குரு ஓரையில ஏற்றணும்.
புரியுது. ம். யார் அந்த வீட்டு பெண்? பெண்மணி யாரோ. ம். ம்.
இது நீங்க பழக்கத்துல இத்தனை வாரம் தான் பண்ணணும் இல்லை, பழக்கத்துல வச்சுட்டே இருக்கலாம்.
ம். ம்.
அப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நல்லாவே தெரியும்.
ம்.
ஒரு வருஷம் பண்ணீங்கன்னாவே நல்லாவே பெனிஃபிட் தெரியும்.
ம். ம்.
மிடில் கிளாஸ் வந்து அப்பர் மிடில் கிளாஸ் ஆவாங்க. அப்பர் மிடில் கிளாஸ் நல்ல ஒரு குழந்தைக்கோ இல்லை யாருக்கோ ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க.
ஹை கிளாஸ் ஆவாங்க. ம். ம். இது ரொம்ப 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 எளிமையான பரிகாரமா தான் இருக்கு. எல்லாருமே அழகா வீட்டுல செய்யலாம். இதை செய்து பார்க்கலாமே. இதுல ஒண்ணும் பெரிய பொருள்.
இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவங்க ஏத்துறது தப்பு.
ம். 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 இதை வியாழக்கிழமை ஏற்றிட்டு.
வேலைக்கிழமை குருவோடி அருளால் லக்ஷ்மி அருளை பெறணும்.
ம். ஓ!
ஆனா லக்ஷ்மி தான் அதிபதி சுக்கிரனுக்கு.
ம். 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 புரியுது.
அப்போ அந்த நம்மளுடைய அடுப்பு கிட்ட வச்சிருக்கிற இந்த ஜாடியில இந்த உப்பை கொட்டணும்.
ம். Okay, okay.
எப்படி வாசல்ல வைக்கிறப்ப வாங்கிட்டு வந்து அடுப்பு ஜாடியில கிட்ட இருக்கிற ஜாடியில கொட்டணுமோ அந்த பரிகாரம் இது.
ம். ஓ! புரியுதும்மா. புரியுது, புரியுது.
இது பண்ணா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நிறைய பேருக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன், நல்லாவும் இருக்கிறாங்க.
ம். இன்னொன்னு கூட ஒண்ணு கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இருக்குல்ல, இன்னைக்கு வந்து நிறைய வந்து பெருகிடுச்சு, நிறைய நோய்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஆரோக்கியம் ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவர் எப்படிப்பட்ட கடவுளை வழிபடணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம்?
இது மாத்திரம் இந்த prasanna jothidam நான் சூஸ் பண்ண பிறகு பொது பலனா எதுவுமே சொல்ல முடியாது.
ம். ஓ!
அவருடைய ஆரோக்கியத்துக்கு அவருடைய ஜாதக கட்டம் ஒரு காரணமா இருக்கும்.
ம். ம். சரி.
இப்ப சுகர் வருதுன்னா இன்னைக்கு சுகர் எல்லாருக்கும் தான் வருது.
ஆமா.
அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்குற நேயர்களுக்கும் தெரியும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஸ்ட்ரெஸ் இல்லாத ஜாபே இன்னைக்கு யாருக்குமே கிடையாது.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
ஆனால் ஒரு பரம்பரை பரம்பரையா அதே வியாதி ஒருத்தருக்கு வந்துட்டே இருக்கு எனக்கு அந்த மாதிரி ஒரு கிளைண்ட் வந்தாங்க.
ம். ம்.
அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புல சக்தியாக மாறாது.
ம்.
எல்லா வித டாக்டர்ஸையும் பார்த்துட்டாங்க.
சரி.
அவங்களும் 35 வருஷமா அப்படியே கடந்துன்னு இருக்காங்க. அப்போ வர்றப்போ அவங்களுக்கு வந்த ஒரே ஒரு சின்ன பரிகாரம் என்னன்னா, இங்க நம்ம வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கிற சிவனுக்கு வஸ்திரமும் அம்பாளுக்கும் புடவையும் அந்த நந்திக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்க சொல்லி அவங்க kuladeivam உத்தரவு கொடுத்தாங்க.
சரி. ம். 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 ஓ! சரி.
அது செஞ்சு முடிச்ச உடனே 3 வாட்டி பண்ண சொல்லியிருந்தேன், ஞாபகம், எஸ், 3 வாட்டி பண்ண சொல்லியிருந்தேன்.
ம். ம், ம், ம். ம், ம்.
பண்ண சொல்லி முடிச்ச உடனேயே யாரோ ஒருத்தர் ட்ரெயின்ல போறப்போ ஒரு நல்ல ஆயுர்வேதிக் டாக்டர் ஃப்ரெண்ட் ஆனார்.
ம். ஓ! சரி. ஆ.
அவர் மூலியமா அவர் இன்னைக்கு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம். ம்.
காசே வாங்கிக்கல, போய் பார்த்தேம்மா.
ம். ம்.
அவர் கொடுத்தது வந்து 3 மண்டலம் சாப்பிட சொன்னார். That is ஒரு மண்டலம் 48 நாள், 3 மண்டலம் சாப்பிட சொன்னார்.
48 நாளு. ஆ. ம்.
சாப்பிட்டேன் மேடம், இன்னைக்கு நான் நன்னா இருக்கேன், 30 வருஷம் பிரச்சனை எனக்கு தீர்ந்து போச்சு.
ஏ அப்பா!
ஸோ இந்த பரிகாரம் பண்றதுனால குறைஞ்சுதான்னா இல்லை, அந்த டாக்டர் கிடைச்சார்.
சூப்பர். ம். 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 புரியுது.
அந்த டாக்டர் கிடைக்கிறதுக்கு என்ன, அவங்க kuladeivam ஒரு கருவியா உபயோகப்படுத்திட்டாங்க.
ம். ம். புரியுது, புரியுது.
அவங்க என்கிட்ட வரவும், இந்த தெய்வத்தை போய் பார்க்க சொல்லி நான் சொல்லவும், அந்த வைத்தியநாத சுவாமி வந்து அந்த டாக்டரை மீட் பண்ண வச்சது.
இத செய்யவும். ம். சூப்பர்.
அப்போ இத்தனை வருஷம் அவர் அனுபவிக்கணும்ன்றது கர்மா.
ம், ம், ம்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த கர்மா விட்டு வெளிப்படணும்ன்றது விதி.
ஓகே.
விதியை மதிக்கொள்ள வெல்லணும்ன்றது விதியாகப்பட்டிருந்தாதான் வெல்ல முடியும்.
புரியுது.
இப்போ ஜென்ரலா நீங்க வந்து என்ன சுவாமியை கும்பிடணும்னு வைத்தீஸ்வரனை கும்பிடலாம், திருவள்ளூர் வீரராகவ சுவாமியை கும்பிடலாம்.
ம். ம்.
ஆனா பற்றுக்களா பார்க்கணும்னு எனக்கு பொது பலன் என்னால சொல்ல தெரியாது.
ஓகே. அவங்களுக்கு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
இல்லை தெரியாது.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து பிரசன்னன்றது அன்னைக்கு நாள், அன்னைக்கு நட்சத்திரம், அது வந்து.
ம். ம். அந்த நேரம் கேட்கிறவங்க
ஆனா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொது பலன் சொல்லலாம். ஏன்னா இப்ப சித்திரை வருஷ பிறப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க.
சொல்லல. ம். ம், ம், ம்.
சித்திரை வருஷ பிறப்பு மேஷத்துல சூரியன் வரப்போ சித்திரை வருஷ பிறப்பு வருது.
ம். ம், ம், ம்.
அப்போ அதுவும் 40% தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மேஷ ராசிக்கு ரொம்ப ஓஹோன்ட்டு இருக்குன்னா எத்தனை பேர் ஓஹோன்ட்டு இருக்காங்க?
ம். ம், ம். எத்தன பேர் இருக்காங்க? எவ்வளோ கோடி பேர் இருக்காங்க. ம்.
அப்ப அது ஃபால்ஸானா கிடையாது.
புரியுது. ம்.
கரெக்டா அந்த மாதிரி ஜாதக அமைப்பு முதல்ல நவாம்சம், ராசி நவாம்சமும் ரொம்ப முக்கியம்.
ம். இருந்தால் ம். ம். ம்.
அவன் அவன் கொண்டு வந்த பர்த் சார்ட் தான் மிக்கும்.
ம். ம்.
அது விளையாட்டா சொல்லணும்னா பிரசாதத்துக்கு நம்ம லைன்ல நிக்கிறோம், நமக்கு தேவை சக்கரை பொங்கலும் எதிர்பார்த்து நிக்கிறோம்.
ம்.
கியூ பெருசா இருக்கு, பொங்கல் போய் புளியோதரை போய் சக்கரை பொங்கல் போய் தயிர் சாதம் வரப்போ நம்ம கிராஸ் ஆகும்.
ஆனா அங்க என்ன வருதோ? <laughs> ஆமா.
அந்த மாதிரி தான்.
அடக்க ரொம்ப ரொம்ப அழகா இயல்பா சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பர்சனல் சார்ட் இல்லைன்னா நேரடியாக வந்து கேட்கிற பொழுது அவர்களுக்கான தீர்வுகளை நம்மளால கொடுக்க முடியும். ரொம்ப அழகா சொன்னீங்க. prasanna jothidam பத்தின பல விஷயங்களை நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய விஷயங்களை எனக்கு தெளிவு கிடைச்சிருக்கு. பார்க்கிற நேயர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
இந்த வாய்ப்பு எனக்கு vikatan மூலியமா கிடைச்சதுக்கு மிக்க நன்றி.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.